வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் கோல்டன் ஸ்டோரிஸ்க்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். வாங்க கதைக்குள்ள போலாம்.
இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது மகளின் கற்பை காக்க அரிவாள் தூக்கிய அம்மா, முடிவு என்ன? மூன்றாவது முறையாக ஆபீஸ் அறை பக்கம் வந்தாள் அஞ்சுகம். முதல் முறை எட்டி பார்த்த போது அவன் நண்பனோடு ஏதோ பேசிக் கொண்டிருந்தான் தனபாலன். மீண்டும் 2 முறை எட்டி பார்க்க பணத்தை எண்ணிக்கொண்டிருந்தான். இப்ப உள்ள போனா நல்லா இருக்காது தனக்குள் சொல்லிக்கொண்ட அஞ்சுகம் உள்ளே சென்று சாக்குகளை அடுக்கி சுருளாக கட்டத் தொடங்கினாள். 10 நிமிடம் கழித்து மறுபடியும் ஆபீஸ் பக்கம் வர தனபாலன் கிளம்பிக் கொண்டு இருந்தான். ஐயோ, வெளியே போனா எப்ப வருவாரோ தெரியலையே. தவிப்புடன் அவன் பார்வைப்படும் இடத்தில் நின்றாள் அஞ்சுகம். என்ன அஞ்சுகம், குட்டி போட்ட பூனையாட்டம் இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்க, வேலையை ஒழுங்கா பார்க்க மாட்டியா? தனபாலன் கேட்க, ஐயா கொஞ்சம் பணம் வேணும் என்றாள் அஞ்சுகம். 5 ரூபாயா 10 ரூபாயா? தனபாலன் கேட்க, அது வந்துங்க ஐயா, ஒரு 25,000 வேணுங்க. தயங்கி தயங்கி சொல்லிவிட்டாள் அஞ்சுகம். தனபாலனுக்கு தூக்கி வாரி போட்டது. என்னது, 25,000 ரூபாயா? வியப்புடன் கேட்க, ஆமாங்கய்யா என்றாள் அவள். கனவு கண்டுகிட்டு இருக்கியா? உன்னோட 5 மாசத்து சம்பளம் கற்பனையில கூட நீ சேர்த்து வைக்க முடியாத ரொக்கம். எவ்வளவு சாதாரணமா கேக்குற? கோபப்பட ஆரம்பித்தான் தனபாலன். ஏற்கனவே உன் புருஷனுக்கு ஆஸ்பத்திரி செலவு, சாவு செலவுன்னு உன் வீட்டை அடகு வச்சு வாங்கின பணத்துக்கு ஒத்த ரூபா வட்டியும் வரல, அசலும் வரல. உன் கணக்குல 1,00,000 ரூபாய் இருக்குது. ஏதோ இங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு நானும் பொறுத்து போய்கிட்டு இருக்கேன். நீ என்னடான்னா கூசாம 25,000 கேக்குற? கோபத்தில் பொரிந்தான் தனபாலன். அஞ்சுகம் தலையை சொரிந்து கொண்டு அவனை பரிதாபமாக பார்க்க, அவளை பார்த்து ஒரு நக்கல் சிரிப்பு சிரித்துவிட்டு தனது பைக்கை எடுக்க போனான் தனபாலன். ஐயா ஐயா கெஞ்சும் குரலுடன் வேக நடை போட்டு வண்டியின் அருகில் வந்து நின்றாள் அஞ்சுகம். நீங்க மாசம் மாசம் சம்பளத்தை அப்படியே பிடிச்சுக்கங்க, நான் எப்படியாவது சமாளிச்சுக்கிறேன். ஆனா இல்லைன்னு சொல்லிடாதீங்க ஐயா, ரொம்ப ரொம்ப அவசியம். மவளை காலேஜ் சேர்க்கணும், நல்ல மார்க் வாங்கி இருக்குது. தகப்பனில்லாத புள்ள பெரிய படிப்பு படிச்சா அது தலையெழுத்து நல்லபடியா இருக்கும். கொஞ்சம் தயவு பண்ணுங்க ஐயா விடாமல் கெஞ்சினாள். என்னது, காலேஜில் சேர்க்க போறியா ஓ மகளையா? தனபாலன் ஆச்சரியத்துடன் கேட்க, ஆமாங்கய்யா, 12வது முடிச்சிருச்சு, டவுன் காலேஜுக்கு அனுப்பணுங்க அஞ்சுகம் சொல்ல தனபாலனுக்கு சுவாரஸ்யம் தட்டியது. தனபாலன் ஒரு தானிய மண்டி வைத்திருக்கிறான். அந்தந்த பருவத்துக்கு கிடைக்கும் விவசாய பொருட்களை விவசாயிகளிடம் மொத்தமாக வாங்கி சுத்தம் செய்து மளிகை கடைகளுக்கு விற்று விடுவான். 4 வருடம் முன்பு வரை சுத்தம் செய்யப்பட்ட தானிய மூட்டைகளை கடைகளுக்கு கொண்டு போய் போடுவது, சில சமயம் விவசாயிகளிடமிருந்து மூட்டைகளை எடுத்து வருவது, முருகேசனின் வேலையாக இருந்தது. காலையிலிருந்து இரவு 7 மணி வரை ஓய்வில்லாமல் உழைப்பவன் வேலை முடிந்ததா, வீட்டுக்கு வந்தோமா, சாப்பிட்டு படுத்தோமா என்றெல்லாம் இருக்க மாட்டான். தினமும் தனபாலனிடம் பணத்தை வாங்குபவன் போய் குடித்துவிட்டு தள்ளாடியபடிதான் வீட்டுக்கு வருவான். தனபாலன் அவனிடம் வேலை செய்பவர்களுக்கு வார சம்பளம் கொடுத்து கொண்டிருந்தான். ஆனால் முருகேசன் மாதிரி குடிப்பவர்களுக்கு தயங்காமல் அன்றன்றே பணம் கொடுத்து விடுவான். வாங்கி போகும் பணத்தை எப்படியும் குடித்து முடித்து விடுவார்கள். கையில் பணம் இல்லை என்றால் ஒழுங்காக வேலைக்கு வருவார்கள். மேலும் அன்றன்றைக்கு கொடுத்து விட்டால் வார கடைசியில் மொத்தமாக எடுத்து வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இதெல்லாம் அவனுக்கு மிகவும் சௌகரியமாக இருந்தது. அஞ்சுகமும் கணவன் முருகேசனோடு அதே மண்டியில்தான் வேலை செய்தாள். விவசாயிகளிடமிருந்து வரும் தானியங்களை புடைத்து சுத்தம் செய்து சாக்குகளில் நிரப்பி வைத்து விடுவாள். இதுதான் அவளுடைய வேலை. மகள் சுகந்தியை ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு காலை 10 மணிக்கு மண்டிக்கு வந்தால் மாலை 5 மணிக்கெல்லாம் வீடு திரும்பி விடுவாள். குடித்து குடித்தே முருகேசனின் கல்லீரல் கொஞ்சம் கொஞ்சமாக அழுகி போய்விட்டது. ஒரு கட்டத்துக்கு மேல் தண்ணீர் குடித்தால் கூட அவனுக்கு வாந்தி வர ஆரம்பித்தது. சுத்தமாக நடக்க முடியாமல் போகவே கணவனை அருகில் இருந்த அரசாங்க ஆஸ்பத்திரியில் சேர்த்தாள் அஞ்சுகம். அங்கு அவர்களுக்கு ஒன்றும் திருப்திப்படவில்லை. இந்த ஒரு தடவை என்னை எப்படியாவது காப்பாத்திடு, இனி சத்தியமா நான் பாட்டில தொடமாட்டேன், உன்னையும் என் மக சுகந்தியையும் கண்ணுல வச்சு பாத்துக்கிறேன். கைகூப்பி கண்ணீர் விட்டான் முருகேசன். அஞ்சுகத்துக்கு மனசு தாங்கவில்லை. அவன் குடிப்பது போக மீதி வரும் கொஞ்ச பணமும் இவள் சம்பளமும் சேர்ந்துதான் குடும்பம் ஓடிக்கொண்டிருந்தது. கையில் பணமும் இல்லை. போட்டிருக்கும் மூக்குத்தியை தவிர வீட்டில் வேறு தங்கமும் இல்லை. அவர்கள் குடியிருக்கும் வீடு முருகேசனுடைய அம்மா அப்பாவின் வியர்வையாலும் உழைப்பாலும் உருவானது. அதனால் வாடகை பயம் இன்றி கால் வயிற்று கஞ்சி என்றாலும் கௌரவமாக குடித்து கொண்டிருந்தார்கள். அஞ்சுகத்தின் அம்மா வீட்டிலும் கஷ்ட ஜீவனம்தான். அஞ்சுகத்திற்கு ஒரு அண்ணன் இருக்கிறான். வயல் வரப்பு வேலைக்கு, கட்டட வேலைக்கு போவது என்று கிடைக்கும் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறான். அவனுக்கும் 2 பிள்ளைகள் இருக்கின்றனர். அவனுடைய மனைவி கூலி வேலைக்கு போகிறாள். எல்லாம் தெரிந்திருந்தும் ஒரு நப்பாசையில் அம்மாவிடம் பணம் ஏதாவது இருக்குமா என்று கேட்டு பார்த்தாள் அஞ்சுகம். பதில் சொல்லாமல் காதில் போட்டிருந்த கல் வைத்த தோட்டை கழட்டி கொண்டு வந்து மகள் கையில் கொடுத்தாள் அஞ்சுகத்தின் அம்மா. உன் அண்ணன் வருமானம் அவன் குடும்பத்துக்கே காணல, அவனால உனக்கு என்ன செய்ய முடியும்? எப்படியும் நான் கண்ணை மூடினப்புறம் இது உனக்குத்தான் வரும்.
இப்பவே எடுத்துக்கிட்டு போ, எப்படியாவது உன் புருஷனை காப்பாத்திடு. கண்ணீரை துடைத்து கொண்டு பேத்தி சுகந்தியோடு உள்ளே போய்விட்டாள் அவளுடைய அம்மா. அம்மாவின் தோட்டை விற்க மனமின்றி அடகு வைத்தாள் அஞ்சுகம். கிடைத்த பணம் சில டெஸ்டுகளுக்கு கூட பத்தவில்லை. கணவனின் வலியையும் வேதனையையும் காண சகிக்கவில்லை அவளுக்கு. ஒரு முடிவெடுத்தவளாக நேராக தனபாலனிடம் ஓடினாள். ஐயா, என் புருஷன் ரொம்ப முடியாம கிடக்கிறாரு. கொஞ்சம் பணம் கொடுத்தீங்கன்னா எப்படியாவது அவரை காப்பாத்திடலாம். இதுக்கு மேல குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணி இருக்காரு. நாங்க ரெண்டு பேரும் வருஷ கணக்கா ஐயா கிட்ட தான் வேலை செய்யறோம். ரெண்டு பேருமா வேலை பார்த்து பணத்தை திருப்பி கொடுத்துடுவோம். கை கூப்பி வேண்டினாள். அப்படியெல்லாம் கேட்டதும் பணத்தை தூக்கி கொடுத்துட முடியாது. பார்ட்னர் கிட்ட கேட்கணும். ஈடு வைக்கிறதுக்கு ஏதாவது இருந்தா சொல்லு, கேட்டு பார்க்கிறேன் என்றான் தனபாலன். உங்களுக்கு தெரியாம எங்க கிட்ட என்னங்கய்யா இருக்கு? குடியிருக்கிற வீடு மட்டும்தான் எங்களுக்கு இருக்கிற ஒரே சொத்து. அஞ்சுகம் சொல்ல கேட்ட தனபாலன் மனதில் வேறு ஒரு கணக்கு ஓடியது. வீடு சிறியதுதான், 2 சென்டில் கட்டப்பட்டது. ஆனால் வீட்டை சுற்றி 4 சென்ட் இடம் இருக்கிறது. எப்படியும் இடக்கணக்கு பார்த்தாலே சென்ட் 1 லட்சம் தேரும். ஒரு 50,000 கையில் கொடுத்து இருக்கிற ஒரே சொத்தையும் அடமானமாக வாங்கி கொண்டால் காலத்துக்கும் நமக்கு வேலைக்கு ஆள் பிரச்சனை இருக்காது. பணத்தை கொடுத்து திருப்பும் போது பார்த்து கொள்ளலாம். எப்படி பார்த்தாலும் லாபம்தான். முடிவெடுத்தான் தனபாலன். ஆஸ்பத்திரி செலவுக்குன்னு கேக்குற, ரெண்டு பேரும் இத்தனை வருஷமா என்கிட்ட வேலை செய்யறீங்க. திடீரென்று நினைத்து கொண்டவனாக எவ்வளவு வேணும் என்று கேட்க சிறிது நேரம் யோசித்த அஞ்சுகம், டாக்டர் ஆபரேஷன் வேற சொல்லி இருக்காரு. மருந்து மாத்திரை டெஸ்ட் அது இதுன்னு எப்படியும் 40-50 ஆயிரம் வந்துரும். ஐயா, ஒரு 50,000 தேவைப்படுங்க என்றாள் மெல்லிய குரலில். சரி, உன் வீட்டு பத்திரமும் ஒரு வெத்து பேப்பர்ல நீயும் உன் புருஷனும் கையெழுத்து போட்டு எடுத்துக்கிட்டு வாங்க. முடிஞ்சா ஏற்பாடு பண்ணித்தரேன் என்றான் தனபாலன். அவனுக்கு ஒரு பெரிய கும்பிடை போட்டுவிட்டு வீட்டுக்கு ஓடியவள் ட்ரங்கு பெட்டியின் அடியிலிருந்த வீட்டு பத்திரத்தோடு ஒரு பேப்பரை எடுத்து அதில் கையெழுத்தையும் போட்டு எடுத்துக்கொண்டு தனபாலனிடம் ஓடினாள். 2 மணி நேரத்தில் பணம் கைக்கு வந்துவிட்டது. பணத்தை ஆஸ்பத்திரியில் கட்டிவிட்டு 4 நாள் வீட்டுக்கும் ஆஸ்பத்திரிக்கும் அலைந்து கொண்டிருந்தாள் அஞ்சுகம். ஆபரேஷன் முடிந்தது. ஆனால் அவன் உடல்நிலையில் எந்த முன்னேற்றமும் இல்லை. பரிசோதித்த டாக்டர்கள் கிட்னியும் சரியாக வேலை செய்யவில்லை. இப்போது எந்த ஆபரேஷனுக்கும் உடம்பு தாங்காது. வீட்டுக்கு அழைத்து போய் திரவ ஆகாரம் கொடுங்கள். நாசூக்காக அங்கிருந்து நகர்த்தி விட்டார்கள். அவ்வப்போது கண் விழிப்பதும் கொஞ்சமாக கஞ்சி பழச்சாறு என்று சாப்பிட்டுக் கொண்டிருந்தவன் 3ஆம் நாள் முழுதாக கண்ணை மூடிவிட்டான்.
பட்ட பாடு எல்லாம் பாலா போச்சே, பணமெல்லாம் வீணா போச்சே. வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டு அழுதாள் அஞ்சுகம். போய் சேர்ந்தவனை பொத்தியா வைக்க முடியும்? மறுபடியும் ஓடினாள் தனபாலனிடம். இம்முறை அவள் எதுவும் கேட்பதற்கு முன்பே 25,000 எடுத்து வைத்தான் தனபாலன். அதுதான் இப்போது வட்டியோடு சேர்ந்து 1,00,000 ரூபாய் ஆகி இருக்கிறது அவன் கணக்குப்படி. பல வருஷமா இவளும் இவ புருஷனும் எங்கிட்ட தானே வேலை செய்யறாங்க. இவங்களுக்கு காலேஜ் போற வயசுல பொண்ணு இருக்கிறது எப்படி எனக்கு தெரியாமல் போச்சு? யோசித்தவன் அதை அஞ்சுகத்திடமே கேட்டான். உன் மகளை நான் ஒரு நாளும் பார்த்ததில்லையே. தனபாலன் கேட்க, அந்த மனுஷன் செத்து போனதுக்கு அப்புறம் தான் லேட்டா வீட்டுக்கு போக வேண்டி இருக்கு. அதனால என் மவளை அம்மா வீட்டுல விட்டு வச்சிருந்தேங்க. இப்ப அம்மாவுக்கும் நடமாட்டம் ரொம்ப சிரமமா இருக்கு. புள்ளைய என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். இனிமே இங்கே இருந்துதான் காலேஜ் அனுப்பணுங்க ஐயா. அதுக்கு தான் பணம் கேட்கிறேன். ஐயா மனசு வைக்கணும். அஞ்சுகம் கெஞ்ச, சரி புள்ள படிப்புக்குன்னு சொல்ற, பார்க்கலாம், நாளைக்கு சொல்றேன். வண்டியை ஸ்டார்ட் செய்து கிளம்பினான் தனபாலன். அன்று இரவு முழுவதும் அவனுக்கு தூக்கமே வரவில்லை. மனம் அஞ்சுகத்தையும் அவள் மகளை பற்றியும் நினைத்து கொண்டிருந்தது. அவனுக்கு இப்போது 45 வயதாகிறது. 10 வருஷங்களுக்கு முன்பு அஞ்சுகம் வேலைக்கு வந்த போது சில முறை அவளை வேறு கண்ணோட்டத்தில் பார்த்திருக்கிறான். தானியங்களை புடைப்பதால் புழுதி படர்ந்த முகமும் தூக்கிய பல்லுமாக எப்போதும் இருப்பதால் அதற்கு மேல் அவனுக்கு அவள் மேல் எந்த ஈடுபாடும் வரவில்லை. அவளுடைய மகள் எப்படி இருப்பாள்? ஒருவேளை அவள் அப்பாவை போல இருப்பாளா? முருகேசன் நினைவில் வந்தான். ஐயா, எத்தனை வருஷமா உங்களுக்கு வேலை பார்த்தேன், ஏன் புள்ளையை இப்படி நினைக்கலாமா என்று கேட்டான். தன் முன் கண்ணாடி டம்ளரில் இருந்த மதுவை எடுத்து ஒரே மடக்கில் குடித்தான் தனபாலன். முருகேசனின் குரல் தேய்ந்து போய் உருவம் மட்டுமே மனதில் நின்றது. ஓரளவு சிவப்பாக உயரமாக கலையாக இருப்பான் முருகேசன். இவனை போல இருப்பாளா இவன் மகள்? எப்படி இருந்தால் என்ன? வயது ஒரு 17-18 இருக்கும். பருவத்தில் பன்னிக்குட்டியும் அழகாகத்தான் தெரியும். தத்துவம் சொல்லியது அவன் மனம். மீண்டும் ஒரு டம்ளர் குடித்தான். என்னங்க, இன்னும் தூங்க வரலையா? மனைவியின் குரல் கேட்க, இதோ வந்துட்டேன் சரளா. தள்ளாடியபடி எழுந்து போய் விட்டான். மறுநாள் காலை வேலைக்கு கிளம்பிக் கொண்டிருந்த அஞ்சுகத்தின் மனதில் இதே எண்ணம் ஓடிக்கொண்டிருந்தது. எப்படியும் முதலாளி இன்னைக்கு பணம் கொடுத்துருவாரு, நாளைக்கு இவளை கூட்டிட்டு போய் காலேஜ்ல சேர்த்து விட்டுறணும். அப்படியே போட்டுக்க கொஞ்சம் நல்ல துணிமணி, புஸ்தகம் எடுத்துட்டு போக ஒரு பையும் வாங்கிரணும். மனதில் கணக்கு போட்டபடி தனக்கு டிஃபன் பாக்ஸில் சாப்பாட்டை போட்டு கொண்டிருந்தாள் அஞ்சுகம். வாசலில் பைக் சத்தம் கேட்டது. எட்டி பார்த்த சுகந்தி, அம்மா யாரோ வந்திருக்காங்க என்று சொல்ல கரண்டியை அப்படியே போட்டுவிட்டு வெளியே ஓடி வந்தாள் அஞ்சுகம். வாசலில் நின்றிருந்தவனை பார்த்ததும் தூக்கி செருகியிருந்த சேலையை இறக்கிவிட்டபடி, வாங்கையா, என்ன விஷயம் இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க? இன்னும் கொஞ்ச நேரத்துல நானே கடைக்கு வந்திருப்பேனே என்றாள் அஞ்சுகம். ஒண்ணுமில்ல, தோட்டத்துக்கு போயிருந்தேன். உன் மக என்ன மார்க் வாங்கியிருக்கா, என்ன படிக்கிறான்னு கேட்டுட்டு போகலாம்னு வந்தேன் தனபாலன் சொல்ல, ஐயா ஒரு நிமிஷம், உட்கார சேர் எடுத்துட்டு வந்துடுறேன். உள்ளே ஓடினாள் அஞ்சுகம். வீட்டின் கதவு அருகில் நின்றிருந்த சுகந்தியை ஏற இறங்க பார்த்தான் தனபாலன். குட்டி நல்லாத்தான் இருக்கா, அவ அப்பஞ்சாடதான் மனதுக்குள் சொல்லிக் கொண்டான். கையில் சேருடன் அஞ்சுகம் ஓடி வர, இருக்கட்டும் நான் கிளம்புறேன், மத்தியானம் பேங்க் போய் பணம் எடுத்துக்கிட்டு வந்து தர்றேன், நீ ஆக வேண்டியதை பாரு. மீண்டும் சுகந்தியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு கிளம்பினான். மதியம் 2 மணிக்கு கடலை சுத்தம் செய்து கொண்டிருந்த அஞ்சுகத்தை கூப்பிட்டு அவள் கையில் 25,000 ரூபாயை கொடுத்தான். கண்களில் துளிர்த்த ஆனந்த கண்ணீருடன் அந்த பணத்தை நன்றியுடன் கண்களில் ஒற்றிக்கொண்டாள் அஞ்சுகம். எதையோ சொல்ல வாயெடுத்தவன் சொல்லாமல் நிறுத்தினான். அவன் தயங்குவதை பார்த்த அஞ்சுகம், ஐயா பணம் திரும்பி வருமா வராதான்னு பயப்படாதீங்க, என் சம்பளத்தை மொத்தமா பிடிச்சுக்கோங்க, நான் எப்படியாவது சமாளிச்சுக்கிறேன். என் மக படிச்சு வேலைக்கு போனதும் வட்டியையும் அசலையும் கொடுத்து வீட்டை மீட்டுக்கிறேன். உங்க உதவிய ஒரு நாளும் மறக்க மாட்டேங்க ஐயா. நன்றியில் அவள் குரல் தழுதழுத்தது. சரி, பணம் பத்திரம், போய் வேலையை பாரு, அப்புறம் என்று ஆரம்பித்தவன் அத்தோடு நிறுத்தி கொண்டான். ஒரு நிமிடம் தயங்கிய அஞ்சுகம் வேலையை பார்க்க போய்விட்டாள். மாலை போகும்போது மறக்காமல் ஒரு நாள் லீவு கேட்டுக்கொண்டு கிளம்பினாள். மகள் சுகந்தியை அந்த பெண்கள் கல்லூரியில் பணத்தை கட்டி சேர்த்து விட்டாள். அம்மாவும் மகளும் துணிக்கடைக்கு போக சுகந்தி எதையும் வாங்கி கொள்ள அடியோடு மறுத்து விட்டாள். அம்மா, நீயே எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த பணத்தை கடன் வாங்கி இருக்க, வீட்டுல இருக்க துணிய போட்டுக்கிறேன், புக்ஸ் எடுத்துட்டு போக ஒரு பை மட்டும் வாங்கி கொடு போதும் என்று சொல்லிவிட்டாள். ஃபீஸ் கட்டியது பை வாங்கியது போக கையில் 5,000 மீதி இருந்தது. இந்த பணத்தை முதலாளியிடமே கொடுத்து விடலாம், கடன் குறையும் என்று எண்ணிய அஞ்சுகம் மறுநாள் வேலைக்கு போன போது பணத்தை கையுடன் எடுத்துச் சென்றாள். மாலை 5 மணிக்கு தான் மண்டிக்கு வந்தான் தனபாலன். மறுநாள் ஆயுத பூஜை என்பதால் மூட்டைகளை தைத்து அடுக்கி சுத்தம் செய்து விட்டிருந்தனர். இன்று சீக்கிரமே வேலை முடிந்தது. தனபாலன் வந்ததும் வேலை செய்தவர்கள் சொல்லிவிட்டு கிளம்ப மீதி பணத்தை கொடுத்துவிட்டு கிளம்பலாம் என்று ஆபீஸ் அறைக்கு வந்தாள் அஞ்சுகம். அவள் கையில் வைத்திருந்த பணத்தை பார்த்து, என்ன பணம் இது என்று கேட்டான் தனபாலன். ஐயா, செலவெல்லாம் போக மீதி 5,000 இதுல இருக்கு, திருப்பி கொடுத்துட்டா கடன் குறையுமேன்னு கொண்டு வந்தேன். பணத்தை நீட்டினாள் அஞ்சுகம்.
உங்கிட்ட கொஞ்சம் பேசணும். அறையின் கண்ணாடி வழியாக வெளியே பார்த்தவன் யாரும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டான். மேஜை டிராவை திறந்து சில பேப்பர்களை எடுத்து அவளிடம் நீட்டினான். அவற்றை வாங்கி பார்த்த அஞ்சுகம் திகைத்து போனாள். அது அவளுடைய வீட்டு பத்திரமும் அவளும் அவள் கணவரும் கையெழுத்து போட்டு கொடுத்த வெற்று காகிதமும். அவள் மனதில் பயம் பற்றி கொண்டது. இப்போது வாங்கிய 25,000 ரூபாய்க்காக வீட்டை அவன் பெயரில் எழுதி தரச் சொல்ல போகிறானோ? பயந்து போனாள். அவளுடைய பயந்த முகத்தை பார்த்த தனபாலன், பயப்படாத, உன் வீட்டை உனக்கே திருப்பி தந்துடுறேன். நீ எந்த பணமும் எனக்கு தர வேண்டாம். ஐயா, எதுக்கு இதெல்லாம்? ஒன்னும் வேண்டாம். சம்பாதித்த பணத்தை கொடுத்துட்டு திருப்பிக்கிறோம் அஞ்சுகம் சொல்லிக் கொண்டிருக்க, முதல்ல நான் சொல்றத கவனமா கேளு. இதுவரைக்கும் வாங்கின எந்த பணத்தையும் திருப்பி தர வேண்டாம். வீட்டு பத்திரத்தையும் எடுத்துக்கிட்டு போ. அஞ்சுகம் புரியாமல் அவனை பார்க்க, பதிலுக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் செய். நாளைக்கு ஆயுத பூஜை, காலையிலேயே பூஜை போட்டுடலாம். ராத்திரி 8 மணிக்கு மேல உன் மகளை கூட்டிக்கிட்டு என் தோட்டத்து வீட்டுக்கு வந்துரு. அங்க 2-3 ரூம் இருக்குது. ஒரு ரூம்ல நீ படுத்து தூங்கு. காலையில பொழுது விடியறதுக்கு முன்ன உன் மகளை திருப்பி அனுப்பிடறேன். வந்த சுவடு தெரியாம உன் மகளை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போயிடு. என்னடா இப்படி கேக்குறேன்னு நினைக்காத. ஒரே ஒரு தடவை தான். அதுக்கப்புறம் உன் மகளை கூப்பிடவே மாட்டேன். உன் மக கிட்ட பேசி அவளுக்கு புரிய வச்சு கூட்டிக்கிட்டு வா. ஒன்னும் குறைஞ்சிட போறதில்ல. அதுக்கப்புறம் நீங்க உங்க வழியில போங்க, நான் என் வழியில போய்க்கிறேன். என்ன சொல்ற என்றான் தனபாலன். விக்கித்து போய் நின்றாள் அஞ்சுகம். இதற்கு என்ன பதில் சொல்ல முடியும்? இதற்குத்தான் அன்று பணத்தை கொடுத்துவிட்டு ஏதோ சொல்ல வந்து முழுங்கியதா இந்த மூதேவி? இந்த நாதேரி நாய்க்கு பதில் வேறு வேணுமா? கொலை வெறியுடன் அவனை பார்த்தாள் அஞ்சுகம். கையில் இருந்த பேப்பர்களை அவன் முகத்தில் வீசும் நோக்கத்துடன் அவள் கையை தூக்க, ஒரு நிமிஷம் நிறுத்து. நீ ஒத்துக்கிட்டேன்னா எந்த பிரச்சனையும் இல்லாம சுமூகமா முடிஞ்சிரும். இல்லன்னா கடையில இருந்த பணத்தை திருடிட்டேன்னு சொல்லி உன்னை கையும் களவுமா போலீஸ்ல புடிச்சு கொடுத்துடுவேன். அப்புறம் உன் மகளை என் தோட்டத்துக்கு கூட்டிட்டு போய் வேலைக்கு வச்சுக்கிட்டு தேவைப்படும் போது நானும் வச்சுக்குவேன். எப்படியும் ஒரு 5-6 வருஷத்துக்கு தாக்கு பிடிக்க மாட்டாளா என்றான் தனபாலன். இடி இறங்கியது போல இருந்தது அஞ்சுகத்துக்கு. அவனை அப்படியே அடித்து கொன்றுவிட வேண்டும் போல வெறி உண்டானது அவளுக்கு. அந்த நேரம் வண்டியை நிறுத்திவிட்டு தனபாலனின் நண்பன் உள்ளே வர, நாளைக்கு காலையில ஆயுத பூஜை, சாமி கும்பிட வந்துரு. ராத்திரிக்கு உன் மகளோட என் தோட்டத்து வீட்டுல இருக்கணும். நீ இப்ப கிளம்பு.
என்றான் தனபாலன். அதிர்ச்சியில் இருந்து வெளிவர முடியாத அஞ்சுகம் கையில் வீட்டு பத்திரத்துடனும் 5000 ரூபாய் பணத்துடனும் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாள். மகளிடம் எதையும் காட்டிக்கொள்ளவில்லை. இரவு முழுவதும் தூங்காமல் யோசித்தவள் ஏதோ முடிவுக்கு வந்தவளாய் காலையில் ஒரு கடிதத்தை எழுதினாள். வீட்டு பத்திரத்தோடு அந்த கடிதத்தையும் ட்ரங்கு பெட்டியில் வைத்தவள் மகளை கூட்டிக் கொண்டு அதிகாலையிலேயே அம்மா வீட்டுக்கு கிளம்பிவிட்டாள். அம்மா, சுகந்தி ஒரு 2 நாளைக்கு இங்கே இருக்கட்டும். காலையில முதலாளி ஐயாவோட கடையில பூஜை போடுறாங்க, ராத்திரி தோட்டத்துல பூஜை போடுறாங்க. அதனால நான் வீட்டுக்கு வர லேட் ஆகும். நான் திரும்பி வர்ற வரைக்கும் பொட்டப்புள்ள வீட்டுல தனியா இருக்க வேண்டாம், பத்திரமா பாத்துக்கோ. அம்மா வீட்டிலிருந்து கிளம்பி விட்டாள் அஞ்சுகம். காலையில் பூஜை போடும்போது அடிக்கடி அஞ்சுகத்தின் முகத்தை பார்த்து கொண்டிருந்தான் தனபாலன். விழுந்து விழுந்து சாமி கும்பிடுறா. இவளுடைய முகமும் நடவடிக்கைகளும் சாதாரணமாத்தான் இருக்குது. மகளிடம் பேசி ஒத்துக்கொள்ள வைத்து விட்டாள் போல. மனதுக்குள் குதூகலித்தான். மாலை 6 மணிக்கெல்லாம் பிரியாணியும் சரக்கும் சைடிஸுமாக தோட்டத்துக்கு போய்விட்டான் தனபாலன். தோட்டத்தில் இருந்த பொருட்களுக்கு பூஜை போட்ட தோட்டக்காரனிடம் 500 ரூபாய் பணத்தையும் ஒரு நாள் லீவையும் கொடுத்து அனுப்பி வைத்தான். உற்சாகமாக காத்திருக்க ஆரம்பித்தான் தனபாலன். சுவரில் மாட்டியிருந்த அந்த பழைய வாட்சையே பார்த்து கொண்டிருந்தாள் அஞ்சுகம். மணி 8 ஆனது. சமையலறைக்குள் சென்றவள் விறகு வெட்டும் அரிவாளை எடுத்துக்கொண்டு தனபாலனின் தோட்டத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். போனதும் அந்த பொறுக்கி நாய ஒரே போடா போட்டுடணும். படிக்க வேண்டிய புள்ளைய படுக்க கூப்பிடுறான். இவனுக்கெல்லாம் சாவுதான் ஒரே தீர்வு. அஞ்சுகத்தின் நடையில் வேகம் கூடியது. அவனுடைய தோட்ட வீட்டை நெருங்க அங்கு டார்ச் வெளிச்சமும் கலவையான சத்தமுமாக இருந்தது. என்ன ஆச்சு? நம்ம எண்ணம் ஈடேறாது போல இருக்கே, போய் பார்க்கலாமா வேணாமா என்று எண்ணினாள் அஞ்சுகம். அதுவரை கால்களில் இருந்த வேகம் குறைந்து அடிமேல் அடியெடுத்து வைத்து அந்த சிறிய கூட்டத்தை நெருங்கினாள் அஞ்சுகம். தெரிந்த சந்தில் எட்டி பார்த்தவள் அப்படியே அதிர்ந்து போய் நின்றாள். அங்கு வாழை இலையில் தனபாலனை படுக்க வைத்திருந்தார்கள். உடல் முழுவதும் சற்றே கருத்து இருந்தது போல தோன்றியது அஞ்சுகத்துக்கு. கையில் இருந்த அரிவாள் சத்தமில்லாமல் அவள் கையை விட்டு நழுவியது. ரொம்ப நாளா பூட்டி கிடந்த வீடு, ஆயுத பூஜையும் அதுவுமா தண்ணி அடிச்சுட்டு இருந்திருக்கான், பொட்டுன்னு போட்டுடுச்சு போல. யாரோ சொல்லிக் கொண்டிருக்க அஞ்சுகத்தின் மனதுக்குள் மத்தாப்பு. என்ன கத்து கத்துனான் தெரியுமா? அப்பத்தான் சோத்துல கை வச்சேன். இவன் கத்துன கத்துல நாங்க எல்லாரும் பதறி ஓடி வந்தோம். வந்து பார்த்தா வாயில நொரத்தள்ளி துடியா துடிச்சுக்கிட்டு இருந்தான். சத்தம் போட்டு மத்தவங்களையும் உதவிக்கு கூப்பிடுறதுக்குள்ள கதை முடிஞ்சிடுச்சு. நல்ல நாள் பெரிய நாள்னு மரியாதை கொடுக்கணும். பாவம் தனபாலன். பக்கத்து தோட்டக்கார பரமசிவம் சொல்லிக் கொண்டிருந்தார். கூட்டத்தை விட்டு விலகி வந்தாள் அஞ்சுகம். காலில் தட்டுப்பட்ட அரிவாளை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்தவள் பத்திரத்துடன் இருந்த பேப்பரை எடுத்து கிழித்து குப்பையோடு போட்டாள்.
இவன் பொணம் எரிஞ்சி சாம்பல் ஆகட்டும், அதுக்கப்புறம் தான் என் புள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும். தலைக்கு மேல் கையை தூக்கி நாகப்பனுக்கு நன்றி சொல்லிய அஞ்சுகம் தலைக்கு தண்ணீர் ஊற்றிக்கொண்டு வந்து நிம்மதியாக படுத்தாள். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.